ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வருகிற இந்த பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்று வர உத்பன்ன ஏகாதசி, அதாவது இது உற்பத்தி ஏகாதசி என்றும் சொல்லுவார்கள். இதன் சிறப்பை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது ஏகாதசி என்றாலே ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதுபோல் இந்த ஏகாதசி, இந்த உத்பன்ன ஏகாதசி என்ன சிறப்பு என்றால், நிறைய பேர் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கணும் என்று நினைப்பார்கள், எப்போது தொடங்கலாம் என்று நினைப்பார்கள். அந்த மாதிரி உள்ளவர்கள் அந்த ஏகாதசி விரதத்தை தொடங்குவதற்கு ஒரு நல்ல நாள் தான் இந்த உத்பன்ன ஏகாதசி. இந்த தினத்தில் அவர்கள் அந்த விரதம் ஆரம்பிக்கலாம். அதன் பிறகு பதினஞ்சு நாள் ஒரு முறை விரதம் இருக்க வேண்டும். அதற்கு இந்த உத்பன்ன ஏகாதசி ஒரு நல்ல சிறந்த ஏகாதசி அவர்களுக்கு. அதாவது இந்த என்ன சிறப்பு என்றால், இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமையை கேட்பவர்கள் சரி, சொல்பவர்கள் சரி, அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள இன்பங்களை அனுபவிப்பார்கள். அதோடு மட்டுமல்லாமல் விஷ்ணு லோகத்துக்கும் சென்றடைவார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த உத்பன்ன ஏகாதசி உண்டு. ஒவ்வொரு ஏகாதசியும் விரதத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும். அது நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். இந்த ஏகாதசி என்றால் பதினோராவது நாள், பதினோராவது திதி, அவ்வளோதான் அர்த்தம். இந்த ஏகாதசி என்பது அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ஒரே கதைதான் ஏகாதசி. அதாவது பகவான் முரண் என்ற அரக்கனை வதம் செய்கிறார். அவரால் வதம் செய்ய முடியவில்லை. என்ன செய்கிறார் என்றால், போர் நடக்கிறது பகவானுக்கும் அந்த முரண்ட அசுரனுக்கும். இறுதியாக பகவான் ஒரு குகையில் வந்து சய சயனித்துக் கொள்கிறார். அந்த முரண் எங்கெங்கெல்லாம் தேடி கிடைக்காமல் அந்த குகையில் வந்து பார்த்தோன்னே பகவான் இங்கு தான் சயனித்துக் கொண்டிருக்கிறார் என்று அந்த பகவானை நெருங்க, அப்போது அந்த திருமேனி, அவருடைய திருமேனியிலிருந்து ஒரு தேவதை தோன்றி அந்த முரண் என்ற அரக்கனை அழிக்கிறது. ஒரு அந்த தேவதை ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு பகவான் ஏகாதசி என்று பெயர் சூட்டுகிறார். அந்த பெண்ணின் வலிமையை கண்டு, அந்த பெண் செய்த உதவியை கண்டு மகிழ்ச்சி அடைந்து, உனக்கு என்ன வேண்டும், என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்று சொல்கிறார். அப்போது அந்த ஏகாதசி என்ன திதி, அந்த பெண் என்ன சொ தேவதை என்ன சொல்கிறது என்றால், எவர் ஒருவர் இந்த நாளில் விரதம் அனுஷ்டிக்கிறாரோ, எவர் ஒருவர் பகவானை நினைந்து கொண்டு அவர் நாமத்தை உச்சரித்து இருக்கின்றார்களோ, என் என்னுடைய இந்த தினத்தில், ஏகாதசி தினத்தில் அவர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்களுக்கு விஷ்ணு லோகத்தை அளிக்க வேண்டும், அதாவது மோட்சம் கொடுக்க வேண்டும்.
என்று சொல்ல பகவானும் சரி என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு அனுகிரகம் செய்கிறாள். அதுதான் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் உள்ள கதை. அதுபோல் இந்த ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பவர்கள் நேரடியாக அவர்கள் விஷ்ணுலோகத்தை மோட்சத்துக்கு சென்றடைவார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த ஏகாதசி விரதத்துக்கு பலன் உண்டு. ஏ விரதங்களிலேயே சிறந்த விரதம் ஏகாதசி விரதம் தான். அதன் பிறகு பன்னெண்டாவது நாளான துவாதசி அன்று நாம் சாப்பாடு சாப்பிட்டு விட்டு அந்த விரதத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கு ஹரிவாசம் ஒன்றும் உண்டு. ஹரிவாசம் என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்தில் அதை பார்த்து நாம் செய்வது நல்லது. இப்போ இந்த ஏகாதசி பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி ஹரிவாசம் காலை ஒன்பது பத்து. அதன் பிறகு தான் நாம் உணவு உட்கொள்ள வேண்டும். புதிதாக ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இந்த தினத்தில் தொடங்கலாம். இதுதான் உட்பன்ன ஏகாதசி அல்லது உற்பத்தி ஏகாதசி என்று சொல்வார்கள். மங்களானி பவந்து.